சமீபத்திலே பாரத பிரதமர் மோடி அவர்களும் இந்த கருத்தை தான் வலியுறுத்தியிருக்கின்றார். ஆனாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். வலியுறுத்தினா போதாது, பேசினா போதாது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நேற்று அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இருந்து இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருகை தந்த விவேக் குமார் சிங், நீதியரசர் விவேக் குமார் சிங் அவர்கள் சொன்ன அழகான வார்த்தைகள். அவருடைய தாய்மொழி ஹிந்தி, ஆனால் அவர் சொன்ன கருத்து, நான் விரைவில் தமிழை கற்றுக்கொள்வேன். காரணம், நீங்கள் வாதம் செய்து உங்கள் தாய்மொழியிலே நீங்கள் வாதம் செய்தால் அது உணர்வு பூர்வமாக மட்டும் இருக்காது, உண்மையாகவும் இருக்கும் என்று சொன்னார். அப்ப சொல்றாரு, ஒரு நீதியரசர் சொல்றாரு, உங்க தாய்மொழியிலே நீங்க வாதம் செய்தால் உங்க மனசுக்கு மட்டும் உண்மையான வாதங்கள் உங்க வாயில வரும்னு சொல்றாருன்னா இதை விட ஒரு உண்மை எங்கேயாவது இருக்குமா? அது மட்டும் இல்ல, நீதியரசர் சிவஞானம் அவர்கள் அவர் பதவியேற்றதில் தமிழிலே பதவியேற்ற முதல் நீதியரசர் அவர்கள். இப்படியெல்லாம் பல வரலாறுகள் இதே உயர்நீதிமன்றத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அதனால்தான் இன்று நமக்கு ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். மீண்டும் சொல்வது, இது ஏதோ வெறும் ஒரு ஆர்ப்பாட்டம், சாலையில நடக்கின்ற ஒரு ஆர்ப்பாட்டமாக நாம் கருத முடியாது. இது மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம். அந்த வகையில இதற்கு நாம் எல்லோரும் கட்சியை அப்பாற்பட்டு, வேற சங்கங்களை அப்பாற்பட்டு ஒருமித்த கருத்துடன் இதை நோக்க வேண்டும், இதை அழுத்தம் கொடுக்க வேண்டும். இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். இந்த இரண்டு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து கட்சிகளும் சேர்ந்து டெல்லிக்கு வாருங்கள், நாங்கள் எல்லாம் வரோம், அழுத்தம் கொடுக்கிறோம். ஏன்னா இன்றைய காலகட்டம் மிக முக்கியமானது. உச்ச நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதியரசர்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், இங்கே உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதியரசர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்புறம் வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு? அன்றைக்கு கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த 2006 தீர்மானம், அப்ப ஏ பி ஷா, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் ஏ பி ஷா அவர்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர். ஏற்றுக்கொண்டது மட்டும் கிடையாது, அவர் 12 ஆலோசனைகள் கொடுத்தார், அழகான ஆலோசனைகள் கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு அந்த